போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
அகதிகளை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அகதிகளை கனவில் காண்பது அப்படிங்கிறது, நீங்கள் ஒரு வேளை வேலை பார்த்துட்ருக்கீங்க ஒரு பெரிய நிறுவனத்தில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் உயர் அதிகாரிகள் கிட்ட அனுசரித்து பொறுமையாக நிதானமாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள்கிட்டையுமே நீங்கள் ரொம்பவுமே வந்து பணிவோடு வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். ஏன் வந்து இப்படி கனவு உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கனவு வந்து உங்களுடைய முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியதுங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்கக்கூடாது ஃப்யூச்சரில் அப்படிங்கிறதுக்காக இப்போவே உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா முன்னெச்சரிக்கை பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து உங்களை காப்பாற்றுறதுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து நீங்கள் விடுபடுறதுக்காகவும் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணுது. அதனால் இந்த மாதிரி அகதிகளை கனவுல காண்பதுங்கிறது பயப்பட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் கிடையாது. இதே நீங்கள் அகதிகள் கூட உட்காந்து பேசிகிட்ருக்கீங்க, பேசி அவங்களுடைய கஷ்டங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க, அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மற்றவங்க கிட்டேருந்து உதவிகள் பெறுவீங்க அப்படிங்கிறதும், அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நினைவுறுத்துறதுக்கு தான் இப்படிப்பட்ட கனவுகள் வருதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களுக்கும் வந்து அகதிகள் கனவுல வந்தாங்களா? அப்போ கனவுல வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி கனவுல வந்தாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி அகதிகள் வ அகதிகளுக்கு வந்து நீங்கள் வந்து உணவு அளிக்கிற மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான கனவு வருது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் தடைப்பட்டுட்ருக்கிற விஷயங்கள் படிப்படியாக வந்து நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவுகள் அப்படின்றது வரதுக்கான காரணம். இதே அகதிகள் வந்து நீங்கள் போகிற இடத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லாமல் மனதளவுலையும் உடல் அளவுலையும் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறீங்க, மனதளவில் யாராவது உதவி செய்ய மாட்டாங்களான்னு ஏக்கத்தோடு இருக்கீங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கனவு வருது. நீங்கள் கண்ட கனவுக்கான எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.